இப்போ பொதுவாக ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ்னால் எலும்பு முறிவு கிடையாது, எலும்புல ஏற்படக்கூடிய விரிசல்னு சொல்லலாம், இல்லை எலும்பு லைட்டாக வளைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வந்து ஹேர்லைன் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருக்கு ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பொதுவாக பத்து வயசு இல்லைன்னா பதினஞ்சு வயசுக்குள்ளுக்குள்ள குழந்தைங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் ஏற்படும். வயசானவங்களுக்கோ இல்லை நம்மள மாதிரி ஆளுங்களுக்கோ இல்லை இருபது வயசு தாண்டினவங்களுக்கோ ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ரொம்ப மைனூட்டான அடியாக இருந்தால் கூட ஒன்று எலும்பு முறிவு ஏற்படும், அப்படி இல்லைன்னா எலும்பு நல்லா இருக்கும். ஆனால் சின்ன குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட எலும்பு வந்து ஃப்ளெக்சிபிளான எலும்பு. என்னதான் நீங்கள் லைட்டாக அடி கொஞ்சம் லைட்டாக அடிபட்டால் கூட உங்களுக்கு வந்து எலும்பு உடையாது, வளைஞ்சு தான் போகும். ஸோ அந்த மாதிரி அந்த எலும்புல வந்து ஃப்ளெக்சிபிளான எலும்பு அப்படின்றதுனால அவங்களுக்கு மட்டும் ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் ஏற்படலாம். அப்போ அந்த ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் ஏற்படும் போது சில சமயங்களில் மாவுக்கட்டு போட வேண்டியது இருக்கும். அதுக்கு ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ் ஏற்பட்டால் கூட சில டைம் வந்து க்ளோஸாக மானிட்டர் பண்ண வேண்டியது இருக்கும். எலும்பு ஒழுங்காக கூடுதா, இல்லை எலும்பு வந்து வளைஞ்சு கூடுதா, எலும்பு வளைஞ்சு கூடுறதுனால எலும்பு கை உண்மையாகவே பின்னாடி வளைஞ்சு போகுமா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ்ன்றது வந்து நம்ம வந்து அவ்வளோ சீரியஸ் இல்லாத விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் அது வந்து மாவுக்கட்டிலே சரி பண்ணிட முடியும் அப்படின்றதுனால கண்டிப்பாக அதுலேயும் மருத்துவ அறிவுரைகள் தேவைப்படுது. அது மருத்துவர் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸ்லேயும்.